Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்ம ஏழு நாளைக்கு ஏழு விதமான பொரியல் பார்க்கலாம்.
கோவக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கோங்க. அடுத்தது வந்து இதில் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்திக்கோங்க. ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் அதே பேன் வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கோவக்காய் சேர்த்திக்கலாம். அடுத்தது வந்து இதுல ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமா உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து அடுப்பு சிம்ல வச்சுட்டு மூடி வச்சிருங்க. இது கொஞ்ச நேரம் வேகட்டும். அடுத்து நம்ம கோவக்காய் ஃப்ரையை பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிறோம்ல இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட கோவக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறோட பீன்ஸ் இப்போ இதை சேர்த்திடலாம். இப்போ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அடுத்து வந்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு லைட்டாக இதை வதக்கி விட்டுருங்க. இப்போ அடுப்பை சிம்ல வச்சுட்டு இப்போ இது மூடி வச்சிருங்க, நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பீன்ஸ் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெப்பர் கூட சேர்த்திக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். மிளகாய் தூள் சேர்த்துனதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுட்டு இதை லைட்டாக ரோஸ்ட் ஆகட்டும். கொஞ்சம் லைட்டாக அந்த தண்ணியெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கலாம், அதெல்லாம் வந்து இப்போ நல்லா போயிடும், ட்ரை ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு கடாய் வச்சுக்கோங்க, அதில் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வந்து இதில் காய் சேர்த்திக்கோங்க. நான் வந்து நீ கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு மூணுமே சேர்த்து இன்னைக்கு வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ வந்து இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சிருங்க, நல்லா வேகட்டும். சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ நம்ம பொரியல் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கடைசியாக வந்து இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இதை லைட்டாக வந்து வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை இறக்கிடலாம். அடுத்தது வந்து நம்ம இன்னைக்கு சேனக்கிழங்கு பொரியல் பண்ண போறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க.
ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தண்ணி வச்சுக்கோல, அதை வந்து பெரிய அடுப்புல மாற்றி வச்சிடலாம். சேனக்கிழங்கு மசாலா ரெடி பண்றதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதுல எண்ணெய் சேர்த்திக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதுல காய் சேர்த்திடலாம். சேனக்கிழங்கு இந்த மாதிரி கியூப் கியூபா கட் பண்ணி வச்சுக்க சின்ன சின்ன பீசஸை இப்போ அதை சேர்த்திடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு துண்டு பட்டை, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு கிராம்பு சேர்த்திக்கோங்க. அடுத்து இதுல ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சேர்த்திடலாம். இப்போ இதுல தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. அடுத்து வந்து இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்துட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. சேனக்கிழங்கு பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேனக்கிழங்க பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயில எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த சேனக்கிழங்கை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இது தனியாக ஒரு பிளேட் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு எல்லாத்தையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம சேனக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கோம்ல, இப்போ இதை வந்து இதுல சேர்த்திடலாம். மசாலால சேர்த்திட்டு இப்போ வந்து இது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட சேனக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரசத்துக்கு தாளிச்சுக்கலாம். நம்ம வந்து முட்டைக்கோஸ் கூட்டு வந்து ரெடி பண்ணிடலாம். முட்டைக்கோஸ் கூட்டு பண்றது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கடலைப்பருப்பு வந்து தேவைப்படும். கடலைப்பருப்பு வந்து நீங்க ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சிருங்க. அப்படி வந்து சப்போஸ் ஊற வைக்கல அப்படின்னா என்ன பண்றீங்கன்னா, ஒரு ஹாட் பேக்ல பாத்தீங்கன்னா சுடு தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறமா அதுல கடலைப்பருப்பை சேர்த்திட்டு நீங்க இந்த மாதிரி ஹாட் பேக் வந்து மூடி வச்சிட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துல சீக்கிரமா வெந்துடும். இது இது வந்து நீங்க கடலைப்பருப்புக்கு மட்டும் கிடையாது, சுண்டல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதுவும் வந்து நீங்க ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்தது குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர்ல வந்து நான் இப்போ ஊற வச்சு வச்சிருக்கேன்ல, அந்த தண்ணியோட அப்படியே கடலைப்பருப்பை சேர்த்திடுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா முட்டைக்கோஸ் சேர்த்திக்கோங்க. இப்போ இதுல கொஞ்சமா உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். ஏற்கனவே நான் ஊத்துன தண்ணி பாத்தீங்கன்னா பத்தாது, அது கொஞ்சமா தான் இருந்துச்சு, அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க.
இப்போ இதை மூடி வச்சு ஒரு மூணு நாலு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அப்பதான் வந்து உங்க கடலைப்பருப்பு வந்து நல்லா வேகும். இப்போ வந்து நம்ம கூட்டுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அப்புறமா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சிருக்கிறோம்ல பருப்பு, அதுக்கப்புறம் முட்டைக்கோசு, இது ரெண்டையும் சேர்த்திடலாம். இப்போ வந்து இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணியோடு இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே சேர்த்திக்கோங்க. இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும், தண்ணியெல்லாம் சுண்டட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஓரளவுக்கு சுண்டிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய்லாம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு இப்போ அதை சேர்த்திடலாம். கொஞ்சம் அதில் ஜார் வாஷ் பண்ணதில் வந்து தண்ணியும் சேர்த்திக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா வணக்கி விட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா சுண்டி வரட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து நம்மளோட குழம்பு பார்க்கலாம். வந்து கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதுல எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதுல அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அடுத்து வந்து இதுல கத்திரிக்காய் சேர்த்திக்கோங்க. இப்போ இதுல தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்த்த தேவையில்லை. எப்பவுமே காய் வேக வைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்த்த தேவையில்லை. அப்படியே வேக வச்சுங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ அடுப்பை சிம்ல வச்சுட்டு இதை மூடி வச்சிருங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. அடுத்து இதுல கொஞ்சமா தேங்காய் சேர்த்திக்கோங்க. தேங்காய் சேர்த்துனதுக்கு அப்புறமா இதை லைட்டா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் வந்து நல்லா மொறு மொறுன்னு எப்படி ஃப்ரை பண்றதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. இப்போ இதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிடலாம். இதுக்கு வந்து எண்ணெய் நம்ம சேர்த்திட்டோம்ல, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து வெண்டைக்காய் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சேர்த்திடலாம். இப்போ வந்து இதை நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போ நீங்க இதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்திக்கோங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா எப்பவுமே உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாவே சேர்த்துங்க. ஏன்னா இது நல்லா வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிரும் வெண்டைக்காய். அப்போ பார்த்தீங்கன்னா உப்பு ரொம்ப ஜாஸ்தியாக போன மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துனதுக்கு அப்புறமா இதை லைட்டாக பரட்டி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. இது வந்து கொஞ்ச நேரம் இந்த பிசு பிசுக்கெல்லாம் போகட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மோர் குழம்பு இறக்கியாச்சு. அடுத்தது நம்ம சாப்பாட்டுக்கு குக்கர் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு பாதி வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜ்ல இன்னும் கொஞ்சம் இதுல எண்ணெய் சேர்த்திக்கோங்க.
எண்ணெய் சேர்த்திட்டு இதை வந்து லைட்டாக பரட்டிடுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை இப்போ ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக வரும், மொறு மொறுன்னு. அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் வணக்கி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அது வந்து அடி பிடிச்சிரும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்மளோட வெண்டைக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த லாஸ்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா லைட்டாக புறையேறும், கொஞ்சம் கவனமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. சூப்பராக வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வெண்டைக்காய் ஃப்ரை மட்டும் என்னன்னு தெரியல, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்களுக்குமே வெண்டைக்காய் ஃப்ரை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஏழு விதமான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.